இப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டன் பதிமூணு டன் வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து அவுட்புட் எடுக்கிறோம்னா இன்புட்டு நாம் போட்டிங்கன்னா தானே எடுக்கு. மண்ணிலேயே இருக்கிற சத்தை பூரா நாம் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா தொடர்ந்து நாம் வெள்ளாமை வச்சுட்டே இருக்கிறோம். அதுக்கு தகுந்த இன்புட் கொடுத்தோம்னாத்த அவுட்புட் எடுக்க முடியும். நீங்கள் ரெண்டு மூட்டையை போட்டிங்கன்னா ரெண்டு மூட்டை நம்ம கொன்ன வெளியே வந்த முற்பாடு அந்த காயினுடைய தன்மை, அந்த காய்க்கு நாம் என்ன பராமரிப்பு பண்ணணும், அந்த க வந்து மரத்தை நம்ம எப்படி வந்து காற்றுக்கு பக்குவமாக பண்ணணும், வந்து டொயின் போடுறதா மூங்கல் நடுறதா என்னென்ன பண்ணணுங்கிற.
ஐம்பது கிலோ ஒயிட் பொட்டாசுமே ஒரு ஐம்பது கிலோ நம்ம அமோனியம் சல்பேட்டுமே இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்தோமுங்க.
இலை தான் முக்கியம். இலை தான் ஒளிச்சேர்க்கைக்கும் அந்த உணவு எடுக்கிறதுக்கு முக்கியம். அதனால் நீங்கள் வந்து இலையை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறீங்களோ, எந்த வெள்ளாமையாக இருந்தாலும் சரி, அதை வந்து இலை மெயின்டைன். நீங்கள் வந்து களை எடு களையை வந்து நம்ம களை மருந்து அடிக்கிறப்ப ரொம்ப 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 கவனம் தேவை. நீங்கள் வந்து அதை கிட்ட இருந்தே அடிக்கணும்.
வணக்கமுங்க, Chennimalai Aandavar agro ஏஜென்சிலேருந்து முருகானந்தம் பேசுகிறேங்க. இப்போ நம்ம எதை பற்றி பேச பார்க்குறோம்னா, நாம் வந்து இப்போ எழுபதாவது நாள்லேருந்து நூற்றம்பதாவது நாள் வரைக்கும் போன வீடியோ பார்த்தோம். ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு ஸ்டேஜில் பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ வந்து நம்ம நூற்றம்பதாவது நாள்லேருந்து வாழை வெட்டாக வரைக்கும் என்னென்ன கொடுக்கணும், எப்படி இருக்குது, நம்ம தோட்டத்தை வாழை எப்படி டெவலப் ஆகிருக்குதுங்கிற பற்றி இப்போ பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம வாழைக்கு நூற்றி அறுபத்தி அஞ்சாவது நாள் ஆகுதுங்க. நூற்றி அறுபத்தஞ்சாவது நாள் ஆகுது. நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜில் பார்த்துக்கிட்டு இருக்கிற வாழையினுடைய வளர்ச்சி நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த வாழையினுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ டீட்டெயிலாக பார்க்குறோம்ங்க. இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது ஒன்று இருபது காடு, ஆயிரத்தி இரநூறு வாழை. அந்த ஒன்று இருபது ஆயிரத்தி இரநூறு வாழைக்கு இருபத்தஞ்சி கிலோ மெக்னீஸ் சல்பேட்டுமே, ஐம்பது கிலோ ஒயிட் பொட்டாசுமே, ஒரு ஐம்பது கிலோ நம்ம அமோனியம் சல்பேட்டுமே இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்தோமுங்க. இனி அடுத்தது ஒரு பத்து நாளையில் போரான் ஒரு இந்த ஏ ஒரு நாலு கிலோ, இப்போ ஒன்று இருபது இருக்கிறதுனால ஒரு நாலு கிலோவும், கால்சியம் அதாவது சிஎன்ஐ ஒரு இருபத்தஞ்சி கிலோவும் இன்னொரு பத்து நாளையில் கொடுப்போங்க. இப்போ அதனுடைய ஆரோக்கிய பழைய நம்ம வந்து இந்த தர்பூசணியில் ஊடு உயராக போட்டதுனால ஆரோக்கியம் சுமாராக இருந்தது. இப்போ வந்து ஆவரேஜ் ஈல்டை விட நல்லா ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சுங்க. அதை நீங்கள் வீடியோவில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். பாருங்க இன்றைக்கி தன்னுடைய வளர்ச்சி. இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நாம் வந்து கால்சியம் அதிகம் கொடுத்தாத்த அந்த வெயில்னால் ஏற்படுற ஏற்படுற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இந்த வந்து குறையும். அதனால் அடுத்தது கால்சியம் தான் கொடுக்கணும். முடிஞ்சால் இந்த ஒயிட் ஃப்ளைஸ் எல்லாம் நிறையா பறக்குது. அதுக்கு ஒயிட் ஃப்ளைஸ்க்கு வந்து வெள்ளை பூச்சிக்கு ஒரு மருந்தும் ப்ளஸ் கால்சியம் கொடுக்கலான் இருக்கிறோங்க.
மெயினே கதிலி வாழையில் மெயின் வந்து இந்த பக்கக்கண்ணுனுடைய வளர்ச்சி தான். இந்த பக்கக்கண்ணு நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை ஆள் விட்டு அறுத்து போட்டுறோம். ஆனால் ஒரு சிலர் வந்து கட்டைக்கு இந்த பொட்டாஸ் வைக்கிறது, சீமெண்ணெய் வைக்கிறாங்க. அது நான் வந்து நான் என்னுடைய இது ஒவ்வொரு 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 மாதிரி செய்கிறாங்க. ஆனால் வந்து எதை வந்திருந்தாலும் கிழங்க பாதிக்கிற மாதிரி, இது அதனுடைய கிழங்க பாதிக்கிற மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதனால நாம் அந்த ரிஸ்க்குக்கே போகிறதில்ல. அதனால நான் வந்து இந்த ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா இந்த இந்த வளர்ச்சிக்கு மேலே நான் விடமாட்டேன். அது வந்து ஏன்னா ரொம்ப வளர்த்தி வளர்த்தி நம்ம இது பண்ணால் இது சத்து உறிஞ்சிரு, அறுத்து போட்டுறோம், அதனால வேஸ்ட்டு. அதனால் நாம் இதை வந்து நாங்கள் பத்து இது ஸ்டேஜுக்கு மேலே நாளைக்கோ நாளானைக்கோ இதை அறுத்துருவோம். இந்த மாதிரி வந்து முதல்ல இந்த பக்கக்கண்ணு மெயின்டைன் வந்து கதலிக்கு ரொம்ப முக்கியம். அந்த பக்கக்கண்ணை நல்லா பக்குவமாக அறுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நல்லா தண்டு அடித்தண்டு நல்லா பெருசாக நாம் வந்து கிட்ட கிட்ட சீக்கிரம் அந்த கூலியோ அல்லது நம்ம வேலையோ பார்க்காத அறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து தாய் மரத்துக்கு நல்லா சத்து போகுது, நல்ல கிண்ணம் நல்லா வருது.
எந்த அளவுக்கு
இப்போ நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள், இந்த கண்ணெல்லாம் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு, அதாவது ஒரு எண்பது பர்சன்ட் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறது. இப்போ நூற்றி அறுபத்தஞ்சி நாள் ஆனது திசு கன்று. இந்த க நம்ம தோட்டத்தில் வந்து களைக்கு மருந்து அடிச்சு ஒரு இருபது நாள் தான் ஆச்சு. பாருங்க, எல்லாம் மழையெல்லாம் பேஞ்சு இந்த ஈரம் இருக்கிறதுனால பரவ அப்படியே ஒன்னார களை வந்துருச்சு பாருங்க. இப்போ நான் இது நாள் வரைக்கும் பாறாக்கூட்டு அடிச்சுட்டு இருந்தோம். இப்போ இந்த கோயம்புத்தூர் பூடு, அதாவது பார்த்தீனி செடி இருக்கிறதுனால பாறாக்கூட்டு காயறதில்ல. அது குளுக்கோனோமேடியா பெரிய டெக்னிக்கு இப்போ அந்த தடவை அடிச்சுக்கிட்டு இருக்கிற இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு அடிக்கிறேன். நம்ம விவசாயி வந்து இந்த மருந்தை களைக்கொல்லி அடித்து மட்டை பழுத்து போச்சு, இந்த மருந்து அடிச்சதையுமே வந்து மட்டை பழுத்து போச்சுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதில் இருந்து முக்கியமாக நீங்கள் வந்து மட்டை மேலையும் அந்த மருந்தினோட ஆவி படாதையும் அடிக்கணும். நீங்கள் வந்து பொறுமையாக அடிக்கணும். களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு நீங்கள் வந்து முதல்ல பொறுமையாக அடிக்க சொல்லணும். நம்ம கிட்ட நின்று மெயின்டைன் பண்ணி அடிக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக மட்டை பழுத்துரும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஆவி அடித்தா இப்போ வந்து நம்ம களை பழுக்குது, அதே மாதிரி வந்து இலை மேலே வட்டதுன்னா இப்போ இது ஆட்டோமேட்டிக்காக பழுக்கும். நீங்கள் ஒரு இலையை வந்து நீங்கள் வந்து கருகிருச்சுன்னா அதுக்கு தகுந்த ஈல்டு நம்மளுக்கு கெடு. அதாவது வந்து நான் வந்து ஒரு இலை தான் முக்கியம். இலை தான் ஒளிச்சேர்க்கைக்கும் அந்த உணவு எடுக்கிறதுக்கு முக்கியம். அதனால் நீங்கள் வந்து இலையை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறீங்களோ, எந்த வெள்ளாமையாக இருந்தாலும் சரி, அதை வந்து இலை மெயின்டைன் ஜாக்கிரதையாக களை மருந்து அடிக்கிறது ரொம்ப ஜாக்கிரதை. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் நாம் என்ன அந்த பயிருக்கு தேவையோ, என்ன மாதிரி நம்ம சூழ்நிலைக்கு வந்து தக்க நம்ம ஒரு வேலை செஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஆரோக்கியமாக இருக்குது. அப்புறம் நாம் நூற்றி எண்பதாவது நாள் நம்ம சிஎன் போட்டுறோம். சிஎன் போட்டுட்டு அடுத்தது மறுபடியும் நம்மளுக்கு இப்போ வந்து பாருங்கள், பொட்டாஸ் தேவை அதிகமாக இருக்காது. அதனால நீங்கள் வந்து இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில மரங்கள்ல இன்னும் பொட்டாஸ் சத்து பற்றாக்குறையினுடைய இதெல்லாம் வந்து பொட்டாஸ் சத்தினுடைய பற்றாக்குறை ஓரத்துலேருந்து ஒரு இது காஞ்சிக்கிட்டு வருதுன்னா நீங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லேயர், சின்ன லேயர் இருக்குது. பொட்டாஷ் சத்து பத்தில் ஓரத்துலேருந்து காஞ்சிக்கிட்டு வரும் பொட்டாஷ் சத்து. அதை நீங்கள் வந்து பொட்டாசு நான் வந்து அதிகமாக வாழை பொட்டாஷ் சத்து விரும்பி சாப்பிடும். அதனால் நம்ம பொட்டாசு எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதே சமயத்தில் நம்ம பொட்டாசு கூட நம்மளுக்கு வந்து நைட்ரஜனும் தேவைப்படுது, கால்சியம் தேவைப்படுது. குறிப்பாக இந்த ஸ்டேஜில் மெக்னீசியம் அதிகமாக கொடுங்க. நல்லா பூ எடுக்கிற ஸ்டேஜில் மெக்னீசியம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து சொல்லுங்க, ஒரு இருபத்தஞ்சி கிலோ ஒரு ட கொடுத்துட்டா பத்து வேண்டாம். நல்ல நான் என்னுடைய அனுபவத்தில் பார்க்குறேன், நல்ல மெக்னீசியம் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சி வச்ச ஒரு எழுபத்தஞ்சி டு நூறு கிலோ கொடுத்தா நல்லா இருக்குது. நீங்கள் வந்து தாறு நல்லா கொன்னையெல்லாம் நல்லா பெருசாக வருது, நல்லா சீப்பு கெடவழியாக இருக்குது. மெக்னீசியம் கொடுக்க கொடுக்க ஒளிச்சேர்க்கை அதிகமாகுது. ஒளிச்சேர்க்கைக்கு உண்டான நல்ல குளோரோஃபில் நல்லா இதாகிறதுனால மெக்னீசியம் சத்து வாழைக்கு ரொம்ப தேவைப்படுது. அதாவது ரெக்கமெண்டேஷனில் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்தி கொடுத்தா நல்லா இருக்குது. நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம், நம்ம எத்தனையோ தோட்டத்தை பார்க்குறோம். இருந்தாலும் மெக்னீசியம் சத்து இந்த ஸ்டேஜில் ஒரு நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி பத்தாவது நாள் வரைக்கும் முதல்ல கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருப்போம். இப்போ வந்து நம்ம மெக்னீசியம் சத்து அதாவது வந்து ஒரு தடவை நாம் பத்து நாளைக்கு ஒருக்கா வெள்ளை பொட்டாசு ஒரு ஏக்கருக்கு ஒரு பதினஞ்சு கிலோ கொடுத்தா, அமோனியம் சல்பேட்டு ஒரு பத்து கிலோ, இந்த ரெண்டு ஒரு ஒரு பேக்கேஜே கொடுங்க. அடுத்தது மெக்னீசியம் ஒரு பத்து கிலோ, வெள்ளை பொட்டாசு ஒரு பதினஞ்சு. அப்புறம் அப்படியே இடையில ஒரு சிஎன் ஒரு பத்து நாள் கழிச்சு சிஎன் ஒரு இருபது கிலோ. அதுக்கடுத்தது நீங்கள் ரொட்டினா இந்த மாதிரி நீங்கள் வந்து வெட்டு முடிய வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து மாற்றி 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 கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா வந்து நல்லா டெவலப் ஆகுது. நீங்கள் நம்ம வேலை செய்கிறோம், மொத்தம் வந்து கட்டு தண்ணி கட்டுற வெயிலுக்கு வந்து நிதில் போட்டு விடுங்க, ஓரத்தில் போட்டு தண்ணி கட்டுங்க. ட்ரிப்பிளாக இருந்தால் ஈஸி, ட்ரிப்பில் நல்லா கரைச்சி விட்ருங்க. இந்த தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாருங்க. அப்புறம் கொன்னை வரட்டு, அப்புறம் பூவை ஒடிச்சிட்டு அந்த வாழைக்கு உண்டான அந்த கொ கொன்னையை பூ ஒடிச்ச முற்பாடு வாழை வந்து எந்த பூச்சியும் புழு பூச்சியெல்லாம் அந்த நிறத்தாக்காத அளவுக்கு அந்த பஞ்சு கவர் போடுங்க. இல்லைன்னா ஒரு சருகு கட்டுங்க. கதிலி கூட சொல்லுவாங்க, இதெல்லாம் வேணுமா அப்படின்னு கேட்டால் கம்பல்சரியாக கட்டி பாருங்கள், உங்களுக்கு வந்து சைனிங்கும் நல்லாயிருக்கு. அதே சமயத்தில் ஒரு இப்போ வெய்ய காலம் நம்மளுக்கு இப்போ பாருங்கள், நீ மேலே எல்லாம் மேலே தான் வந்து சேரு. மே ஜூன்ல எல்லாம் பயங்கரமான வெயில், இப்போவே பட்டையான வெயில் அடிக்குது. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு அந்த வெயிலை குறைச்சி கொடுக்குது. தாருக்கு வந்து நல்லா ஓரளவுக்கு அந்த ட்ரெஸ்ஸோ அந்த கொன்னை காயறதெல்லாம் இல்லாத இருக்குது. நம்ம ஒவ்வொரு மரமும் நம்ம குறைஞ்சி வச்சோம் ஒரு ஆறுநூறுவா நம்மளுக்கு வந்து பழம் பண்ணாத்த நம்ம போற்ற முதல்ல எடுக்கணும். விவசாயத்தில் லாபம் இல்லைங்கிறதே இல்லை. முறையாக செஞ்சால் கண்டிப்பாக லாபம்தான். அதை நான் நூறு பர்சன்ட் அனுபவத்துலேயும் சொல்கிறேன், இதுலேயும் சொல்கிறேன். முறையாக செய்யணும். நீங்கள் முறையில்லாத நம்ம ஒரு டைமில் ஏதோ ஒரு இடத்துல விட்டுறோம், அதனுடைய வளர்ச்சி குண்டிடுது, நம்ம போட்ட பணம் பூரா லா வேஸ்ட் ஆகுது. நீங்கள் ஒரு இடத்துல இப்போ பாருங்கள், ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா கூட உப்பு வைக்கிறதில்ல. வாழை வந்து காட்டில் வந்து நல்ல சத்து இருக்க வரைக்கும் எடுத்துக்கிட்டு வளருது. அப்புறம் ஒரு ஸ்டேஜ் மேலே பத்துறதில்ல. நாம் வந்து இப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டன் பதிமூணு டன்னு வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து அவுட்புட் எடுக்கிறோம்னா இன்புட்டு நாம் போட்டிங்கன்னா தானே எடுக்கு. மண்ணிலேயே இருக்கிற சத்தை பூரா நாம் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா தொடர்ந்து நாம் வெள்ளம் வச்சுட்டே இருக்கிறோம். அதுக்கு தகுந்த இன்புட் கொடுத்தோம்னாத்த அவுட்புட் எடுக்க முடியும். நீங்கள் ரெண்டு மூட்டையை போட்டிங்கன்னா ரெண்டு மூட்டைக்கு உண்டான ஈல்டு தான் எடுக்க முடியும். பத்து மூட்டை போட்டால் பத்து மூட்டைக்கு உண்டான ஈல்டு எடுத்துடலாம். அது வந்து நூறு பர்சன்ட் உண்மை. நம்ம வாழை இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் கொன்ன வெளியே வந்துடும். நாம் கொன்ன வெளியே வந்த முற்பாடு அந்த காயினுடைய தன்மை, அந்த காய்க்கு நாம் என்ன பராமரிப்பு பண்ணணும், அந்த க வந்து மரத்தை நாம் எப்படி வந்து காற்றுக்கு பக்குவமாக பண்ணணும், வந்து டொயின் போடுறதா மூங்கல் நடுறதா என்னென்ன பண்ணணுங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லைக் பண்ணி வைங்க. நாலு பேர்த்துக்கு நாலு விவசாயிக்கு நீங்கள் வந்து இந்த நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது நாலு விவசாயிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு நாலு விவ நாலு விவசாயி பார்த்து ஒரு ரெண்டு விவசாயி வந்து இதனுடைய இதில் வந்து பலன் அடைச்சா நமக்கு வந்து ஒரு நான் அதை ஒரு பெரிய வெற்றியாக நினைக்கிறேன். ஓகே, நம்ம கடைங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி புதிய பஸ் நிலையத்துக்கு அருகில் ஸ்ரீ Chennimalai Aandavar agro ஏஜென்சிஸுங்கிற பேரில் இருக்குதுங்க. நம்ம கடை காலை ஏழு மணியிலிருந்து மாலை எட்டு மணி வரைக்கும் நம்ம கடை நீக்கி இருக்குங்க. நம்ம கடைக்கு வாழைக்கு தேவையான அனைத்து விதமான கம்பெனி உரம், வாழை மட்டும் இல்லாத தர்பூசணி, மஞ்சள், எள், அனைத்து வகையானதுக்கு நல்ல பிராண்டட் மருந்து நம்மகிட்ட கிடைக்குங்க. எந்தெந்த பொருள் எந்தெந்த கம்பெனியில் நல்ல பிராண்டட் மருந்து, நல்ல தரமான மருந்து தான் நம்ம கடையில் க கிடைக்குங்க. நாம் வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து ஒரு வயலை ஆய்வு பண்ணி நானே டைரெக்டாக வந்து நம்ம என்ன அந்த பயிருக்கு தேவையான ரெக்கமெண்டேஷனும் மருந்தெல்லாம் கொடுத்துறோங்க. அதுக்கு அந்தாட்டு இருக்கிற நம்ம கடையில் வந்து நிறைய பேர் நாமக்கல் மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டம் மற்றும் இந்த வடக்கு சத்தியமங்கலம் வரைக்கும் யார் யார் அவைகளுக்கு தேவையோ அவை எல்லாமே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஃபோட்டோவிலே அனுப்பி சக்சஷன் கேட்டு மருந்து கொரியெல்லாம் வாங்கிக்கிறாங்க. இல்லைன்னா நேரடியாக அந்த பயிரை கொண்டுக்கிட்டு வந்து நம்ம கடையில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு உங்கள் உங்கள் ஏரியாவில் நாம் சொல்கிற மருந்து இல்லைன்னா நீங்கள் வந்து நம்மளை வந்து ஃபோன் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்சல்லையோ கொரியர்லேயோ மருந்து அனுப்பிச்சி வைக்கிறேங்க. நன்றி, வணக்கமுங்க.